இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஓசூரில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பேர் தான் ரம்யா. நம்ம ரம்யா வந்துட்டு கல்லூரி படிக்கும்போதே ரொம்பவே படிப்பில் இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுனால தான் படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை வந்துட்டு தன்னுடைய ஸ்கூல்லேயே கிடைச்சதுனால நல்ல ஒரு சம்பளமும் கிடைச்சதுனால ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரம்யா வந்துட்டு கல்லூரி படிக்கும் போதுலேருந்தே ரொம்பவே அழகான ஒரு தோற்றத்தோடையும் பார்க்குறதுக்கு கேரளா பொண்ணு மாதிரியான ஒரு கலர்லேயும் ரொம்பவே அவங்களுடைய உடலமைப்பு வந்துட்டு கவர்ச்சிகரமாக இருந்ததுனாலையும் கல்லூரி படிக்கும்போதே ரொம்பவே கல்லூரிக்கு வந்த பசங்க எல்லாமே நம்ம ரம்யா கிட்ட தொடர்ந்து பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம ரம்யா வந்துட்டு தர்ஷன் அப்படிங்கிற ஒரு பையன்கூட வந்துட்டு கல்லூரி படிக்கும்போதே திருமணத்தை தாண்டியான ஒரு உறவில் வந்துட்டு அவங்க கூட வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம தர்ஷன் வந்துட்டு நம்ம ரம்யாவை திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ண நாள்லேருந்து நம்ம ரம்யா கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப உறவில் வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா கல்லூரி படிக்கும்போது நம்ம ரம்யாவுடைய ஸ்ட்ரக்சர் வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் ரொம்பவே கவர்ச்சியாகவும் இருந்ததுனாலையும் நம்ம ரம்யா கூட ரொம்பவே நெருங்கி வந்துட்டு உறவு வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் லவ் பண்ண பையனையே திருமணம் பண்ணிக்கிட்டதுனால ரொம்பவே வெளிப்படையாக திருமணத்தை தாண்டியான அந்த ஒரு குடும்ப உறவில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க நம்ம ரம்யா. தான் ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு ஒரு பொன் குழந்தையும் பிறக்கவும் ஆரம்பிக்குது. ஆனால் நம்ம ரம்யாவுக்கு குழந்தை பிறந்த நாள்லேருந்து தன்னுடைய கணவர் தர்ஷன் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய மனைவி கிட்டேருந்து விலகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு காமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்துட்டு கொஞ்சம் சலிப்பு ஏற்பட்ட காரணத்தினாலையும் தனக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணி பிஸ்னஸ் மேன் ஆகணும், ஏன்னா தன்னை விட தன்னுடைய மனைவி வந்துட்டு அதிகமாக சம்பாதிக்கிறா அப்படிங்கிற ஒரு கர்வத்தில் வந்துட்டு வேலைக்கு வந்துட்டு ரெகுலராக போகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் உள்நாட்டில் அவங்கள விட சம்பளம் வந்துட்டு இவங்களுக்கு கம்மியாக கிடைச்ச ஒரு காரணத்தினால நான் ஃபாரின் வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் திருமணம் பண்ண நாள்லேருந்து நம்ம ரம்யா வந்துட்டு ரொம்பவே குடும்ப வாழ்க்கையில் ரொம்பவே அந்யூன்யமாக தன்னுடைய கணவர் கூட வாழ்ந்ததுனால அந்த ஒரு வாழ்க்கையை நம்ம ரம்யாவால் ஏற்றுக்கவே முடியல, மறக்கவும் முடியல. ஏன்னா இவ்வளோ நாள் நெருக்கமாக நம்மளுடைய கணவர் கூட வாழ்ந்துட்டு திடீர்னு நம்ம கணவர் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டார், தன்னால் அந்த ஒரு ஏக்கத்தை போக்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் தர்ஷன் கிட்ட நம்ம ரம்யா வந்துட்டு ஓப்பனாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க.
நீங்கள் இல்லைனாக்கா என்னால் ரொம்பவே ஏக்கமாக இருக்கும், என்னால் தனியாக உங்களை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே நம்ம தர்ஷன் வந்துட்டு காதில் வாங்கிக்காம, நம்மளுக்கு தான் குழந்தை இருக்கே, இனிமேல் குழந்தையோடைய ஃப்யூச்சரை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபாரினுக்கு வந்துட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தர்ஷன் வந்துட்டு ஃபாரின் போனதுக்கப்புறமா ஃபோனில் தான் ரெண்டு பேரும் தான் ஏக்கத்தை வந்துட்டு தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடிக்கடி நம்ம ரம்யாவுக்கு வந்துட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ கால் பண்ணி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னதான் வீடியோ காலில் நம்ம தர்ஷன் வந்துட்டு அடிக்கடி பேசினாலும் நம்ம ரம்யாவுக்கு ரொம்பவே ஏக்கத்தில் தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா லவ் பண்ணவங்களையே திருமணம் பண்ணதுனால அந்த ஒரு குடும்ப வாழ்க்கையில் நம்ம ரம்யா வந்துட்டு ரொம்பவே ஓப்பனாகவும் ரொம்பவே சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்ததுனால, திடீர்னு தன்னுடைய கணவர் இல்லாமல் இருந்ததுனால அந்த விஷயத்தில் ரொம்பவே ஏங்கி போய் தான் நம்ம ரம்யா வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரம்யாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வேற வழி இல்லாமல் அந்த ஒரு வாழ்க்கையை நோக்கி வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வழியாக தன்னுடைய குழந்தை வந்துட்டு கொஞ்சம் படிக்கிற வயது வந்ததுக்கப்புறமா தன்னுடைய ஸ்கூல்லையே தன்னுடைய பொண்ணையும் படிக்க வச்சுருக்காங்க நம்ம ரம்யா. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் நம்ம நிக்கிலை வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நிக்கிலை பார்த்த உடனே எங்கேயோ இவரை அடிக்கடி பார்த்த ஞாபகமாக இருக்குது, ஆனால் எங்கே பார்த்துருக்கோன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ரம்யாவுக்கு வந்துட்டு அது ஞாபகத்திலேயே வரல. அதுக்கப்புறமா பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் தன்னுடைய பொண்ணு வந்துட்டு சரியாக படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா கிட்ட நம்ம நிக்கில் வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்துட்டு நல்லா படிக்கக்கூடிய பையன்தான், ஆனால் என் படித்த படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி இங்கே ஓசூரில் தான் ஒரு கேஸ் கடை வந்துட்டு சொந்தமாக நான் வச்சுருக்கேன். கேஸ் கடைக்கு நான் வந்துட்டு போயிடுறதுனால என்னுடைய பொண்ணை வந்துட்டு சரியாக படிக்க வைக்க முடியல. அவளும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சரியாக படிக்கவும் மாட்டேங்கிறா. நானும் ஈவினிங் டைமில் தான் எனக்கு சேல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு வருமானத்தை நம்பி தான் என்னுடைய குடும்பம் இருக்கிறதுனாலையும் என்னுடைய பொண்ணுடைய படிப்பு மேலே என்னால் கவனம் செலுத்த முடியல. என்னுடைய மனைவியோ படிக்காத ஒரு மனைவி அப்படிங்கிறதுனால அவளாலையும் அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படிங்கிறதுனால என்னுடைய பொண்ணை வந்துட்டு சரியாக எங்களால் படிக்க வைக்க முடியல. அதனால நீங்கள் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து என்னுடைய பொண்ணை நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நம்ம ரம்யாவும் என்னுடைய கணவரோ வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, என்னுடைய வீட்டில் நான் தனியாக தான் இருக்கேன், உங்களை மாதிரி படித்த பிள்ளைங்க படிக்காத பிள்ளைங்களோட எல்லா பொண்ணுங்களுக்குமே நான் வந்துட்டு வீட்டில் இருந்து டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பொண்ணை வந்துட்டு டெய்லியும் என்னுடைய வீட்டுக்கு டியூஷனுக்கு வந்துட்டு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்துட்டு உங்கள் பொண்ணை நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு நம்பிக்கை தரவும் உடனடியாக நம்ம ரம்யா கிட்ட வந்துட்டு ஃபோன் நம்பரை வாங்கிட்டு நம்ம நிக்கில் வந்துட்டு கிளம்பி போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நிக்கில் வந்துட்டு அன்னைக்கு ஈவினிங்கே ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரம்யாவுடைய வீட்டுக்கு போயிட்டு நம்ம நிக்கிலுடைய பொண்ணை வந்துட்டு டியூஷனுக்கு சேர்த்து விடவும் ஆரம்பிக்கிறாங்க. டியூஷனில் வந்துட்டு ரொம்பவே நல்லபடியாக நம்ம ரம்யா வந்துட்டு தன்னுடைய பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியே நம்ம நிக்கிலுடைய பொண்ணுக்கும் சப்ஜெக்டெல்லாம் சொல்லிக் கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. டியூஷன் போனதுக்கு அப்புறமா நல்ல ஒரு மாற்றத்தில் இருந்த நம்ம நிக்கிலுடைய பொண்ணு வந்துட்டு நல்லா பழைய மாதிரி படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம நிக்கிலுடைய பொண்ணும் நம்ம ரம்யாவுடைய பொண்ணும் ஒரே ஸ்கூலில் படிக்கிறதுனாலையும் ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டாக ஆனதுனாலையும் ரொம்பவே நல்லபடியாக கேர் எடுத்து படிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம நிக்கிலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதுக்கப்புறமா ஒரே ஊரில் இருக்கிறதுனாலையும் நம்ம நிக்கில் வந்துட்டு தன்னுடைய மகளை வந்துட்டு டெய்லியும் டியூஷன் வந்துட்டு தன்னுடைய பைக்கில் தான் கொண்டு போய் விட்டுட்டு டியூஷன் முடிகிற டைமுக்கு போய் கூட்டிகிட்டு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி தான் ஒரு நாள் டியூஷன் டைம் முடிஞ்சதுக்கப்புறமா தன்னுடைய மகளை வந்துட்டு கூப்பிட போயிருக்கிறாங்க நம்ம ரம்யாவுடைய வீட்டுக்கு. ஆனால் அன்னைக்கு நைட் வந்துட்டு ரொம்பவே மழை பெஞ்சதுனால நம்ம ரம்யாவுடைய வீட்டில் வந்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துட்டு உருவாகவும் ஆரம்பிக்குது. அப்போ தான் நம்ம ரம்யா கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு நம்ம நிக்கில் வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம நிக்கில்கிட்ட வந்துட்டு நம்ம ரம்யாவும் மனசு விட்டு சில விஷயத்த பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ரம்யாவுக்கும் தன்னுடைய கணவர் வந்துட்டு கிடையாது அப்படிங்கிறதுனால அன்புக்காகவும் நிறையா விஷயத்துக்காகவும் ரொம்பவே ஏங்கி போய் இருந்ததுனால நம்ம நிக்கில் வந்துட்டு தன்னுடைய பொண்ணை வந்துட்டு நல்லபடியாக படிக்க வைக்கவும் நம்ம ரம்யா மேலே ஒரு தனி மரியாதை எடுத்து அவங்க மேலே ரொம்பவே கேரிங்காகவும் பேச ஆரம்பித்ததுனால நம்ம ரம்யாவுக்கும் வேறு வழி இல்லாமல் நம்ம நிக்கில்கிட்ட ரொம்பவே பாசமாக வந்துட்டு அந்த ஒரு பாசத்துக்காக ஏங்கிட்டு இருந்ததுனால ரொம்பவே நல்லபடியாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நட்பு ரீதியாக ஓரளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தை பற்றியுமே வந்துட்டு ரெண்டு பேரும் கலந்து பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி பேசும்போது தான் நம்ம நிக்கில் வந்துட்டு ஒரு படிக்காத ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டதும் அவங்களுடைய மனைவியும் தாங்கிட்ட சரியாக நெருக்கத்தில் இல்லாத ஒரு காரணமும் தெரிய ஆரம்பிக்குது நம்ம ரம்யாவுக்கு. நம்ம ரம்யாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் நம்ம நிக்கில் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்ல ஒரு ஸ்மார்ட்டான பையன் அப்படிங்கிறதுனால நம்ம நிக்கில் மேலே நம்ம ரம்யா வந்துட்டு ஆசைப்படவும் ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ஆனால் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, அவருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. அதனால அவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசையை தான் மனசோட வச்சுக்கிட்டு நம்ம நிக்கில் கூட ரொம்பவே நெருங்கிய நண்பராக பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பழகும்போது ஒரு நாள் வந்துட்டு நம்ம நிக்கி கிட்ட வந்துட்டு நம்ம ரம்யா வந்துட்டு தனியாக உங்களை மீட் பண்ணணும், சில விஷயங்களை பற்றி உங்ககிட்ட பேசணும், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் சண்டே இல்லைனா சாட்டர்டே வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் ஒரு நாள் நம்ம நிக்கில் வந்துட்டு நம்ம ரம்யாவுடைய வீட்டுக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு போகும்போது தான் மனசு விட்டு நிறையா விஷயத்த வந்துட்டு ஓப்பனாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஆசைப்படுற விஷயத்தையும் வெளிப்படையாகவே சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம நிக்கிலும், நானே இந்த விஷயத்தை பற்றி பேசலான்ட்டு இருந்தேன், எனக்கும் உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க, அப்பையிலேருந்தே உங்களுக்கு நான் எனக்கு நீங்கள் தான் அப்படிங்கிற முடிவை நான் அன்னைக்கே எடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்குவீங்களோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நானும் இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு ரொம்பவே தவிச்சு போயிருந்தேன். ஆனால் நீங்களே இந்த விஷயத்த வெளிப்படையாக பேசுனதுனால ரொம்பவே நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நிக்கில் வந்துட்டு நம்ம ரம்யா கிட்ட வந்துட்டு தொட்டு பேசி கட்டி அணைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு வந்துட்டு சண்டே அப்படிங்கிறதுனால அவங்க வீட்டில் யாருமே இல்லாத காரணத்தினால அன்னைக்கு இரவு முழுக்க நம்ம ரம்யா கூட வந்துட்டு ஒன்றா நெருங்கி வந்துட்டு பழகவும் ஆரம்பிக்கிறாங்க. தான் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்த நம்ம ரம்யாவுக்கு நம்ம நிக்கிலுடைய உறவு கிடைச்சது ரொம்பவே சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிக்கில் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே இளமையாகவும் ரொம்பவே ஸ்மார்ட்டாகவும் இருந்ததுனால தான் ஆசையை வந்துட்டு தன்னுடைய ஆசையும் ஏக்கத்தையும் நம்ம நிக்கில் கிட்ட வந்துட்டு வெளிப்படையாகவே காட்டிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம நிக்கிலும் இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யாவை ஆசை தீர பிரித்து மேய்ஞ்சிடுறாங்க. அன்னைக்கு விடிய விடிய ரெண்டு பேருமே தூங்கலை. கிட்டத்தட்ட 4-5 தடவைக்கு மேலே நம்ம ரம்யா கூட உறவுல வந்துட்டு ஈடுபடவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு நைட்டு வந்துட்டு போனதே தெரியல. அந்தளவுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே சந்தோஷமாகவும் அவங்களுடைய இரவு பயணத்தை வந்துட்டு கழிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இரவு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுலேருந்து ரொம்பவே அந்யோன்யமான வாழ்க்கையில் வந்துட்டு ரெண்டு பேருமே பேசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க, வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம நிக்கிலுடைய மனைவி வந்துட்டு சரியாக படிப்பறிவு இல்லாத காரணத்தினாலையும் தன்னுடைய கணவர் கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்ததுனாலையும் தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவரை வந்துட்டு சரியாக கண்டுங்காணாமல் தான் இருக்கவும் செய்கிறாங்க. இது நம்ம நிக்கிலுக்கு வந்துட்டு ரொம்பவே சௌகரியமாக போனதுனால ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்மளுக்கு பழைய லைஃப் எல்லாமே கிடைச்ச மாதிரியான ஒரு உணர்வில் வந்துட்டு நம்ம நிக்கில் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ரம்யா வந்துட்டு வசதிக்கு எந்த ஒரு குறைவும் கிடையாது. ஏன்னா தான் கல்லூரியில் வந்துட்டு வேலை பார்க்குற சம்பள காசு, அது மட்டும் இல்லாமல் டியூஷன் சென்டர்லேருந்து வரக்கூடிய வருமானம்னு சொல்லிட்டு தான் கை நிறையா சம்பளம் வாங்குறதுனால அதை வச்சு தன்னுடைய குடும்ப தேவைகளையும் தீர்த்துக்கிட்டு நம்ம நிக்கிலுக்கும் ஆசைப்படுற விஷயத்த வந்துட்டு செஞ்சு கொடுத்ததுனால நம்ம நிக்கிலுக்கு ரொம்பவே சந்தோஷம் வந்துட்டு தாங்க முடியல. தான் ஆசை தீர தனக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அடிக்கடி நம்ம ரம்யாவுடைய வீட்டுக்கு போய் உறவில் வந்துட்டு ஈடுபடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வெளி உலகத்துக்கு என்றைக்குமே இந்த ஒரு விஷயம் தெரியக்கூடாது. ஏன்னா நீங்கள் சமுதாயத்தில் ஒரு ஸ்கூலில் வந்துட்டு டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்க. அதனால் வெளி உலகத்துக்கு நீங்கள் என்னுடைய மகளுக்கு டீச்சர், நானும் உங்களை டீச்சர்னு தான் கூப்பிடுவேன். ஆனால் வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு உறவில் ரெண்டு பேருமே ரொம்பவே அந்யூன்யமான ஒரு வாழ்க்கையில் தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ரம்யா வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் நம்ம நிக்கில் கிட்ட ஓப்பனாகவே பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ உன் மேலே நான் வந்துட்டு ஆசைப்பட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கும் திருமணமாகி ஒரு மனைவி வந்துட்டு இருக்கா. என்றைக்குமே உன்னுடைய மனைவி வந்துட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்துட்டு வெளியில் தெரியக்கூடாது. ஏன்னா உனக்கும் குழந்தைங்க இருக்குது, எனக்கும் குழந்தைங்க இருக்குது. கடைசி வரைக்கும் நீ எனக்கு வந்துட்டு எந்த ஒரு துரோகத்தையும் பண்ணிடக்கூடாது. உனக்கு நான் உண்மையாக இருப்பேன். ஆனால் உன்னுடைய மனைவி கூடயும் நீ வந்துட்டு பழைய மாதிரி உறவு வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா அவளும் ஒரு பொண் தானே. நான் வந்துட்டு என்னுடைய கணவர் வந்துட்டு ஃபாரின் போனதுலேருந்து எவ்வளோ ஏங்கி போயிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கிட்டத்தட்ட என்னுடைய கணவர் வந்துட்டு என்னை விட்டுட்டு ஃபாரினுக்கு போய் இன்னைக்கு 6-7 வருஷம் ஆகுது. சரியாக ஊருக்கு வரதே கிடையாது. வந்தால் 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு வாரம் என் கூட சந்தோஷமாக இருந்துட்டு அவனோட ஆசையை தீர்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் உன்னை எனக்கு பிடிச்சதுக்கு காரணமே நீ என் மேலே காட்டின அக்கறையும் அன்பும் மட்டும்தான். அதனால உன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் என்னால் வந்துட்டு வீணாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி பேசினதுனால நம்ம ரம்யாவை நம்ம நிக்கிலுக்கு ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்குது. அதனால அதிலிருந்து நம்ம ரம்யாவுக்கு வந்துட்டு உண்மையாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா கூட ரொம்பவே சந்தோஷமாக தான் ஆசைப்பட்ட மாதிரியான வாழ்க்கையை ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அந்யோன்யமான ஒரு கணவன் மனைவியாக வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரம்யா சொன்ன மாதிரி சமுதாயத்துக்கும் தெரியாமல் தன்னுடைய மனைவிக்கும் தெரியாமல் கடைசி வரைக்கும் ரொம்பவே நல்ல ஒரு வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை நம்ம ரம்யா கூட வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரம்யா வந்துட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் யோசித்து பார்க்கும்போது நம்ம பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறத உணர்ந்தாலும் இன்றைக்கி நான் இன்னொரு பொண்ணுடைய வாழ்க்கையும் கெடுக்கலை, அது மட்டும் இல்லாமல் நானும் ஒரு பெண் தானே, எத்தனை நாள் தான் என்னுடைய ஏக்கத்தையும் அன்பையும் வெளிக்காட்டிக்காமலேயே இருக்கிறது, என்னுடைய லைஃபுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய கணவர் எனக்கு கிடைக்கல, ஆனால் எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை வந்துட்டு நான் தவற விடலை அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமான தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம நிக்கிலுக்கும் நம்ம இன்னைக்கு நம்மளுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணுற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு கணவர் கிடைக்கல, நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு சரியான மனைவி அமையலை, ஆனால் எனக்கு இன்றைக்கி மனைவியாக ரம்யா கிடச்சிருக்கா, அவளுக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணாமல் என்னுடைய மனைவியவும் நான் சந்தோஷமாக தான் பார்த்துக்கிறேன், என்னை நம்பி வந்த ரம்யாவையும் இன்றைக்கி நான் நல்லபடியாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.